பிறப்பின் நகர்வு அற்புதமானது. ஒவ்வொரு முறை வரும்போதும் மிகவும் அழகாகிறது. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். 29ஆம் திகதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வி செல்வி யோகரூபகுமார் அபிரா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயருடைத்த வள்ளல் திருமதி யோகரூபகுமார் சுமங்கலி, வாழுமிடம் பிரித்தானியா. இவரால் இப்பணிகளுக்காக 100 ஈரோ அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.